Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், half teaspoon pepper, half teaspoon salt, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, மசாலா ஒட்டுற மாதிரி. இப்போது ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பன்னீரை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாம் பன்னீரையும் டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் உப்பு. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரைஸ் வெந்துடும். இப்போது சாதத்தை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு கேப்சிகம் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலு பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தாள் வாங்கினீங்கனாலே அதில் இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு கேரட் இந்த மாதிரி துருவி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு teaspoon pepper, half teaspoon chilli powder, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வடித்து எடுத்த பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிடலாம். ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன். சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் எதுவும் சாஸ்லாம் யூஸ் பண்ணாமல் தான் fried rice ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து பவுலில் வச்சுக்கலாம். Paneer fried rice ready. Paneer fried rice ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.